ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிஎஸ்கே அணியின் கேப்டன் Ruturaj Gaikwad இப்போது கீப்பராக மாறி இருக்காருங்க. ஆமாங்க, கீப்பராக மாறது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபினிஷராக ஆடிட்டு வந்துட்டுருக்காரு. எங்கன்னு கேட்டிங்கன்னா MPLன்னு சொல்லிட்டு ஒரு டொமஸ்டிக் லீக் தாங்க. அதில் அவரோட ஃபார்ம் கொஞ்சம் போராக தான் இருக்குது. அவரோட டீமும் ரொம்ப போராக தான் ஆடிட்டு வந்துட்டுருக்காங்க. லீக் ஸ்டேஜ் விட்டு வெளியே போயிட்டாங்க. இருந்தாலும் அது மேட்ச் ஆடிட்டு லாஸ்ட் மேட்ச் ஆடிட்டு வந்திருந்தார் நம்ம Ruturaj Gaikwad. அப்போ பார்த்தீங்கன்னா திக்குன்னு கீப்பிங் களமிறங்கிட்டாருங்க. கீப்பிங் சூப்பராக பண்ணுறாருங்க. என்னடா இது, தோனி தான் சிஎஸ்கே அணிக்கு விக்கெட் கீப்பராக இருக்கார், ஃப்யூச்சரில் இவர் வந்துடுவார் போல இருக்குது. அந்த மாதிரி நல்லா தான் விக்கெட் கீப்பிங் பண்ணார், நல்லா பிடிச்சாரு. அவருக்கு அந்த ஸ்கில் இருக்குது. கண்டிப்பாக ப்ராக்டிஸ் இருந்தால் அவர் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நல்ல ஒரு கீப்பராக கூட இந்தியன் டீம் கூட வரதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்தியன் டீமுக்கு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் போட்டி இருக்குங்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனுக்கு. பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், ரிஷப் பண்ட், அப்புறம் KL ராகுல், இஷான் கிஷன் சொல்லிட்டு நிறைய போட்டிகள் இருக்குது விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனுக்கு. அந்த வகையில் நம்ம Ruturaj Gaikwad விக்கெட் கீப்பிங்லாம் கற்றுன்னு வந்துட்டாருன்னா இன்னும் சூப்பருங்க. அதுவும் ஃபினிஷர் ரோல் வேறு ஆடுறாரா, கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஃபினிஷிங் ரோல். இப்போதைக்கு இந்திய அணியில் அந்தளவுக்கு யாரும் இல்லை. நீங்கள் சொல்லலாம் ஹர்திக் பாண்டியா இருக்கார், ஜடேஜா இருக்கார், ஓகே. இருந்தாலும் நம்பர் 4 நம்பர் 5ல கண்டிப்பாக ஒரு இந்தியன் டீம் ஓடிஐக்கும் சரி டெஸ்ட் மேட்சுக்கும் சரி தேவைப்படுது. கண்டிப்பாக நம்ம Ruturaj Gaikwad நல்லா கீப்பிங்லாம் பண்ணார்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டீமில் செலக்ட் பண்ணுறதுக்கு விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக. அதனால் சென்னை அணிக்கு தோனி போயிட்டார்னா இவர் கூட விக்கெட் கீப்பர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கா என்னன்னு தெரில. ஏன்னா Ruturaj Gaikwad கேட்டாங்க, இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் கேட்டாங்க, எனக்கு கீப்பிங்கும் ஆர்வம் தான் எனக்கு. அதேமாரி எனக்கு ஓப்பனிங்கோட ஃபினிஷிங்கில் இறக்கிறதுக்கு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் சிஎஸ்கே அணிக்கோசரம் எனக்கு ஃபினிஷிங்கில் ஆட சொன்னால் கூட ஆடுவேன் நான், அந்தளவுக்கு எனக்கு ஃபினிஷிங்கில் ஆர்வமாக இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதுவாக பேசியிருக்காருங்க. சொல்லப்போனால் தோனி போயிட்டாருன்னா ஃபினிஷராக கூட வந்துடலாம் போலகுது. ஏன்னா ஓப்பனிங்கான ஸ்லாட் நிறைய இருக்குங்க. நம்ம கான்வே, ரச்சின் ரவீந்தர்லாம் திருப்பியும் டீமில் எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களெல்லாம் ஆட விட்டு இவர் ஃபினிஷிங் ரோலில் கூட ஆடலாம். பட் தோனி இருக்கும் வரை ஃபினிஷிங் ரோல் ஆட மாட்டார். சப்போஸ் தோனி போயிட்டாங்கன்னா ஃபினிஷிங்கில் ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இந்த மாதிரி நம்ம Ruturaj Gaikwad keeping பண்ணுவார் சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்கல. அவர் எது இந்த மாதிரி கீப்பிங் பண்ணதை பார்த்து நிறைய ட்ரெண்டிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தோனி ரிட்டையர் ஆக போகிறாரு, ஆள் தான் விக்கெட் கீப்பிங் ப்ராக்டிஸ் எடுக்கிறாரு, அடுத்தது தோனி இடத்துல அவர் தான் வர போகிறார், ஃபினிஷிங் விக்கெட் கீப்பிங் பண்ண போகிறார். ஏன்னா அதுலேயும் MPL லீக்லேயும் ஃபினிஷிங் ஆடுறாரா, அதையும் இதையும் மேட்ச் பண்ணி ரொம்ப ரசிகர்கள் இதுவாக இருக்காங்க. தோனி அடுத்த வருஷம் விளையாட மாட்டார் சொல்லிட்டு ரொம்ப கவலையாக இருக்காங்க. பார்க்கலாம், இது வரைக்கும் அஃபிஷியலாக எதுவும் தகவல் வரலைங்க. தோனியே அடுத்த ஆண்டு நான் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு இன்னும் விடலை. அவர் கொஞ்ச நாள் டைம் கேட்டிருக்காரு. இந்த மெகா ஆக்ஷன் வருதுங்க இந்த இயர் டிசம்பரில் வரும் லாஸ்ட்டில், அதுக்குள்ளே தெரிஞ்சிடும் தோனி அடுத்த ஆண்டு விளையாடுவாரா விளையாட மாட்டாரா சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா அவருக்கும் வயசாகுதில்ல, எந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறான்னு சொல்லிட்டு. அதனால் Ruturaj Gaikwad Chennai அணி கீப்பராக வந்தால் நல்லா இருக்குமா, இல்லை வேறு யாருன்னா ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் சென்னை அணிக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, தோனிக்கு அடுத்து வரணும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யாருன்னு சொல்லிட்டு அந்த கமெண்டில் கொஞ்சம் பேர் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி வேர்ல்டு கப் பற்றிலாம் day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.